Hi guys, நம்ம ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் Tnpsc நடத்தின டெக்னிக்கல் போஸ்ட்டில் கேட்ட கொஸ்டின்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு டெக்னிக்கலாக, அதாவது வந்து இன்ஜினியரிங்க்கான லெவல் கொஸ்டின். ஸோ இது கொஞ்சம் கஷ்டமாக தான் தோணும், ஆனால் ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸியானது தான். இந்த கொஸ்டின் என்னதுன்னா ஒரு பாப்புலேஷன் க்ரோத் அந்த மாதிரி டைப் கொஸ்டின். ஸோ பாப்புலேஷன் க்ரோத்துக்கு வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணலாம்னா ப்ராஃபிட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். நம்பர் ஆஃப் இயர்ஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ஐடியாவை நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த கொஸ்டின் நம்ம எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணும்போது நமக்கு தப்பு நடக்கிறதுக்கான சான்சஸ் கம்மி. ஸோ என்ன சொல்கிறான்னா, the bacteria in the cultural growth by five percentage in the first hour, decreases by eight hours eight percentage in the second hour and again increases by ten percentage in the third hour. Find the count of the bacteria at the end of three hours if it is initial count was ten thousand. So முதல்ல வந்து டென் தௌசண்டில் இருக்குன்னு சொல்லியிருக்கான். ஸோ ஒரு வகையான பாக்டீரியா முதலாவது ஒரு மணி நேரத்தில் எயிட் ஐந்து சதவீதம் வளர்ச்சியும், இரண்டாவது எட்டு மணி நேரத்தில் எட்டு சதவீதம் வளர்ச்சி குன்றியும், மூன்றாவது மணி நேரத்தில் பத்து சதவீத வளர்ச்சி அடைகிறது. தொடக்கத்தில் அதன் எண்ணிக்கை நூறு பத்தாயிரமாக இருந்தது எனில் மூன் முதல் மூன்று மணி நேரத்திற்கு பிறகு அதன் எண்ணிக்கையை காண்க. ஸோ இப்போ மூணுமே இன்க்ரீஸ் ஆயிருந்துச்சுன்னா, மூணுமே வளர்ச்சியாக இருந்துச்சுன்னா நீங்கள் உடனே five plus eight plus ten போடணுமான்னு கேட்டீங்கன்னா போடக்கூடாது. அப்படி போடும்போது தப்பு தான் நடக்கும். நீங்கள் மூணையும் ஆட் பண்ணி பத்தோட பத்தாயிரத்தோட நம்ம வந்து ப்ரா பர்சன்டேஜ் ஃபார்முலா யூஸ் பண்ணிங்கன்னா தப்பு தான் நடக்கும். இதை தனித்தனியாக தான் பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் நமக்கு தொடக்க அளவு மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது வந்து க காஸ்ட் ப்ரைஸ், நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் படி சொன்னோம்னா காஸ்ட் ப்ரைஸ் வாங்கின விலைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த இடத்துல வந்து தொடக்க எண்ணிக்கை தொடக்க எண்ணிக்கை மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஒவ்வொரு தடவையும் மாறும்போது நம்ம ஒவ்வொரு தடவையும் தனித்தனியாக பர்சன்டேஜ் ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கலாம். Ten thousand into five by hundred. So double zero double zero cancel ஆச்சுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும். எவ்வளோ இன்க்ரீஸ் ஆக போகுது? ஃபைவ் ஹண்ட்ரட் இன்க்ரீஸ் ஆக போகுது. அப்போ நான் நம்ம மொத்தமாக ஆட் பண்ணோம்னா என்ன வந்துடும்? டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் ஒரு மணி நேரத்தில் எவ்வளோ இருக்குது நம்மகிட்ட? பத்தாயிரத்தி ஐநூறு இருக்கும். இப்போ அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு அடுத்த மணி நேரத்துக்கு போக போகிறோம். அப்போ நான் இப்போ நமக்கு ஒரிஜினலாக எவ்வளோ இருக்கும்? பத்தாயிரத்தி ஐநூறு இருக்கும். எவ்வளோ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகுது? Eight by hundred. So நம்ம டிவைட் பண்ணும்போது double zero double zero cancel ஆயிரும். One nought five into eight, நூற்றி அஞ்சு இன்ட்டு எட்டு போட்டோம்னா என்ன வரும்னா எண்ணூற்றி நாற்பது வரும். ஸோ இப்போ எண்ணூற்றி நாற்பதோட ஆட் பண்ணோம்னா பத்தாயிரம், சாரி சப்ராக்ட் பண்ணணும், ஏன்னா குறையுது, இந்த இந்த டயத்தில் குறையுது. சப்ராக்ட் பண்ணோம்னா என்ன வரும்னா நைன் சிக்ஸ் சிக்ஸ் ஜீரோ வந்துடும். ஸோ இதுதான் நமக்கு கிடைக்கும். இப்போ ரெண்டாவது மணி நேரத்தில் நம்மகிட்ட எவ்வளோ இருக்கும்? ஒன்பதாயிரத்தி அறநூற்றி அறுபது இருக்கும். இப்போ மூணாவது மணி நேரத்துக்கு வரப்போகிறோம். இதுதான் நமக்கு கா கிவனாக இருக்கும்.
இன்ட்டு பத்து சதவீதம் அதிகரிக்க போது பை நூறு. ஸோ நம்ம என்ன வரும், டிவைட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுன்னு வந்துடும். ஸோ தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுன்னு வந்துச்சுன்னா இப்போ இதோட ஆட் பண்ண போகிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத் ஒம்பதாயிரத்தி அறநூற்றி அறுபது ப்ளஸ்ஸு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா பத்தாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறுன்னு வந்துடும். இதுதான் நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய வேல்யூ. ஸோ பாருங்கள், பத்தாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறு. இதே இதை நம்ம ப்ராஃபிட் ஐடியாவில் யூஸ் பண்ணால் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ நம்ம அதை பண்ணால் தான் இன்னும் கொஞ்சம் ஐடியா கிடைக்கும். ஸோ இதே இதை வந்து ப்ரா ப்ராஃபிட் அண்ட் லாஸில் ஐடியாவில் யூஸ் பண்ணும்போது ப்ராஃபிட்னா ஆட் பண்ண போகிறோம். ஃபார்முலா ஒரே ஃபார்முலா தான், hundred plus percentage divide by hundred into C P, இதுதான் ஃபார்முலா. ஸோ இதில் வந்து ஹண்ட்ரட் வந்து நமக்கு சிபிங்கிறது வந்து டென் தௌசண்ட், ஒவ்வொரு தடவையும் மாறும். நூற்றி அஞ்சு பை நூறு இன்ட்டு பத்தாயிரம் பத்தாயிரம். ஸோ மல்டிப்ளை பண்ணும்போது என்ன வந்துடும்னா double zero double zero cancel ஆகிட்டு எவ்வளோ வந்துடும்னா பத்தாயிரத்தி ஐநூறுன்னு வந்துடும். ஸோ முதல் முதல் மணி நேரத்தில் பத்தாயிரத்தி ஐநூறு இருக்கும். இப்போ அடுத்து என்ன பண்ணணும், நூறு மைனஸ் எட்டு பை ஹண்ட்ரட், ஏன்னா நம்ம குறையுது அதனால மைனஸ் பண்ணுறோம், இன்ட்டு பத்தாயிரத்தி ஐநூறு எடுத்துக்கணும். எடுத்துக்கும் போது என்ன கிடைக்கும்னா தொள்ளாயிரத்தி அறநூற்றி அறுபதுன்னு கிடைக்கும். சாரி, ஒன்பதாயிரத்தி அறநூற்றி அறுபதுன்னு கிடைக்கும். ஸோ இப்போ மூணாவது மணி நேரத்துக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இதே ஐடியா யூஸ் பண்ண போகிறோம். பத்தாயிரம் நூறு ப்ளஸ் பத்து பை நூறு இன்ட்டு ஒன்பதாயிரத்தி அறநூற்றி அறுபது பண்ண போகிறோம். ஸோ என்ன வரும்னா நூற்றி பத்து பை நூறு இன்ட்டு ஒன்பதாயிரத்தி அறநூற்றி அறுபதுன்னு வரும். ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ரெண்டு ஜீரோவும் கேன்சல் ஆகிட்டு பதினொன்று இன்ட்டு ஒன்பதாயிரத்தி அறநூற்றி அறுபதுன்னு வரும். சாரி, தொள்ளாயிரத்தி அறநூற்றி அறு அறுபத்தி ஆறுன்னு வரும். இதை நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா பத்தாயிரத்தி அறநூற்றி இருபத்தி ஆறுன்னு வரும். இதுதான் ஆன்சர். ஸோ நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஃபார்முலாவும் யூஸ் பண்ணலாம், பர்சன்டேஜ் ஃபார்முலாவும் யூஸ் பண்ணலாம். ஆனால் தனித்தனியாக பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் மொத்தமாக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தப்பு தான் நடக்கும். மொத்தமாகவும் பண்ணக்கூடாது. மொத்தமாக பண்ணும்போது கரெக்டான ஆன்சர் வராது, தப்பான ஆன்சர் தான் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுலேருந்து டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.